அன்புக்கினியவர்களே, யார் இந்த ஜேம்ஸ் தோம்போர்? அதுதான் கேள்வியாக இருக்கிறது. யார் இந்த ஜேம்ஸ் தோம்போர்? சுங்காங்கடையிலே பெரிய மலையை வாங்கி அங்கு இன்று பல்வேறு விதமான வளர்ச்சிகளுக்காக வித்து விதை போட்டவர். மேல்பாலை பறக்குன்று நல்லாயம்புரம் போன்ற பகுதிகளிலெல்லாம் வாழ்ந்து நடந்து திரிந்து ஏழைகள் எளியவர்களோடு இருந்து அவருடைய வாழ்வுக்காக வழிகாட்டியவர், தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். இவரோடு வாழ்ந்தவர்கள், இவரோடு பழகியவர்கள், இவருடைய அனுபவங்களை பெற்றவர்கள் தங்களுடைய அனுபவங்களை நமக்கு பகிர்கின்றார்கள். பாருங்கள், யார் இந்த ஜேம்ஸ் தோம்பர்? இந்த கேள்விக்கு இவர்கள் பதில் சொல்வார்கள். வாழ்த்துக்கள், நன்றிகள். ஆ, சுரேந்திரன் என்ன பணி?
நான் வந்து வெல்டிங் ஒர்க் ஷாப்.
வெல்டிங்கா?
ஆமா, வெல்டிங்.
ஆஹா, இரும்பு வெல்டிங். இதயங்களை வெல்டு பண்ணுவீங்களா?
அதுவும் ஆஹ், நம்ம கிறிஸ்தவ அடிப்படையில வந்து இவ்வளவு அனுபவத்தோட அதையும் ஓரளவு செய்ய முடியும்.
சரி, ஜேம்ஸ் ஃபாதரை பற்றி உங்களுக்கு என்ன அனுபவம்? பீட சிறுவனா இருந்தீங்களா?
ஆஹ், அப்போ வந்து நம்ம சத்யபிரகாஷ் ஃபாதர் இருக்கக்கூடிய நேரத்துல நான் எல்லாம் பீடச்சிறுவனா இருக்கக்கூடிய அந்த டைம்ல இருக்கும்போது
சத்யபிரகாஷ் இருக்கும்போது, ஃபார் ஜேம்ஸ் இருக்கும்போது இருந்தீங்களா?
இல்ல இல்ல அ- அனுபவம்னு சொல்லக்கூடிய நேரம் அவர் வந்து சத்யபிரகாஷ் ஃபாதர் பங்கு ஃபாதரா இருக்கக்கூடிய நேரத்துல அடிக்கடி இங்க வாரதுண்டு.
இல்ல, வருவார்,
ஆமா, வரக்கூடிய நேரத்துல நம்ம நேரடியா பார்க்கறதும் அது ஒரு ஆர்வத்தோடு, அதாவது ஆஹ், ஜேம்ஸ் ஃபாதர் சொல்லக்கூடிய நேரத்துல நமக்கு பார்க்கறதுக்கு அவர் பார்க்கணும்னு சொல்லி ஒரு ஆர்வத்தோடு நாங்க ஸ்கூலை விட்ட உடனே அது தெரியும், ஸ்கூல்ல அந்த ஒரு ஆஹ், தகவல் வரும்.
நீங்க பார்க்க. எங்க படிச்சு?
நான் வந்து பிரைமரி ஸ்கூல்ல வந்து நம்ம மூவாட்டுகோணம் ஆரம்ப பள்ளிக்கூடத்துல, ஹை ஸ்கூல் வந்து மேல்பாலை மேல்பாலை.
ஹை ஸ்கூலு மேல்பாலை. ஓ, அதனால உங்களுக்கு
ஆமா, அந்த தகவல் கிடைச்ச உடனே ஆமா ஃபாதர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆஹ், ஓடியே வருவோம். ஆர்வத்தோடு ஓடி வரக்கூடிய நேரத்துல ஒரு அ- அன்னைக்கு பார்க்கக்கூடிய நேரத்துல ஒரு மஞ்ச நிறத்துல உள்ள ஒரு வேன் அதுல வருவாங்க. சில நேரத்துல ஒரு வெள்ளை வேன் வரக்கூடிய நேரத்துல சிஸ்டர்ஸ் இருப்பாங்க. இன்னும் வெளிநாட்டில் உள்ள ஒரு சில ஃபாதர்ஸ், நம்ம ஊர்ல உள்ள ஃபாதர்ஸ் இருப்பாங்க. வந்த உடனே அவரு அப்பவும் கொஞ்சம் உடல்நல ஆஹ், குறைவு ஏற்பட்ட அந்த ஒரு காலகட்டம். ஆமா ஆமா அவருக்கு.
அவருக்கா
ஏன்னா ஒ- ஒ- ஒரு பக்கமா அப்படியே கொஞ்சம் சாய்வா தான் நடந்து வருவாரு. இறங்கி வந்த உடனே எல்லாருக்கும் அப்படியே ஆஹ், கையை அசைச்சு அவரு அந்த டாட்டா எல்லாம் சொல்லக்கூடியது இப்போ அந்த ஞாபகத்துல.
உங்க ஞாபகத்துல இருக்கு.
ஆமா, அ- அப்படியே நேச்சுரலாவே வந்து கொண்டு இருக்கின்ற வந்து அப்படியே உட்கார்ந்திருந்து எல்லாரையும் கூப்பிட்டு ஷேக்கன் எல்லாம் கொடுத்து அந்த ஒரு அனுபவம் எனக்கு இப்பவும் ஞாபகத்துல இருக்கு. ஆனா அது பிறகு வந்த ஃபாதர்ஸோட அனுபவங்கள் ஆஹ், நிறைய மறந்து போயிருந்தாலும் அவருடைய அந்த ஞாபகம் வந்து அப்படியே இருக்கு. ஏன்னு சொன்னா அவர் நம்ம நம்ம வாழ் பகுதியில வந்து செஞ்ச பணிகள் அப்பேற்பட்ட பணிகள்.
நல்ல பணிகள்.
ஆமா, அப்படி நம்ம நேரடியை பார்த்தும் கேட்டு தெரிஞ்சும் எப்பவுமே அது மறக்கா நீங்காத ஒரு நினைவுகளாக.
என்ன பணி? முக்கியமான பணி என்ன?
அவர் வந்து இவ்வளவு பங்குகளை உருவாக்கி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பள்ளிக்கூடங்கள், பள்ளிக்கூடம்னு சொன்னாலே இன்னைக்கு மக்களுடைய வாழ்க்கையோட பெரிய ஒரு அம்சம். அதையே அவரால் இன்னைக்கு கொடுக்க முடிஞ்சு. ஏற்கனவே நம்ம கிறிஸ்தவ அந்த மிஷினரிஸ் தான் நம்ம இந்தியாவில் வந்து நிறைய அதே மாதிரி காரியங்கள் எந்த மத பே மதபேதமின்றி அவங்களால தான் இந்த அளவுக்கு இந்தியாவை மாற்ற முடிஞ்சது. அதுல ஒரு முக்கிய ஒரு பணியாளர் வந்து நம்முடைய ஜேம்ஸ் தொம்பர்.
ஃபாதர் ஜேம்ஸ் ஒரு நல்ல மனிதன்,
அந்த அந்த அளவுல நல்ல ஒரு மனிதர் என்ன
மனிதன் சொல்லலாம், நல்ல புனிதர்னு சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. அதாவது கடவுள் என்று சொல்லக்கூடியது ஒரு ம மனிதன் மூலமாகத்தான் நமக்கு உணர முடியும். அந்த உணர முடியக்கூடிய அளவுல பார்க்கக்கூடிய நேரம் அவர் ஒரு கடவுள் என்கிற கடவுளுக்கு மறு மனிதனாக நம்ம முன்னாடி வந்து ஒருவர்னு தான் சொல்ல முடியும்.
வெரி குட். உங்களை பேர் சார்ல்ஸ் இல்லையா?
ஆ ஆமாம்.
சார்ல்ஸ் சார்ல்ஸ் ஃபாதருடைய வாழ்க்கையில உள்ள அனுபவங்களை லேசா பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
எனக்கு தெரிஞ்ச முதல்ல நாங்கள் பரக்குன் பங்குலாக இருந்தது. இங்கே இருந்து ஒரு ஓலை குடிசை, அதில் இருந்து இருந்து பிறகு ஏழை பிள்ளைகளுக்கெல்லாம் பால் பொடி, இந்த டின்னுண்டில் மில்மா மில்க் மேடு அதே மாதிரி அதை கொண்டு விடுவாங்க. எங்கள் வீட்டில் ஒன்பது பேர் உண்டு. நாங்கள் ஒன்பது பேருக்கும் ஆளுக்கு ஒவ்வொன்று வச்சு ஒரு வாரத்துக்கு ஒன்று கிடைக்கும்.
ம் ம் பரவாயில்லையே.
ஒன்பது டின்னு மில்க் மேடு. ஆ அது போக பால் பொடி, பால் பவுடர்.
ம்
பால் பொடி எப்படி சாப்பிடணும்னு கூட எங்களுக்கு அன்னைக்கு தெரியாது. வாயில போட்டு ஊதி பறத்துட்டு அப்படி தான் அந்த இதில் ஆ அந்த இதில் இருந்து பிறகு அதுல இருந்து மேல்பால ஸ்கூல் வச்சாரு. ஸ்கூல் வச்சு ஆ அந்த மேல்பால தான் படித்தேன்.
நீங்க அங்க படிச்சீங்களா? மேல்பால தான் படிச்சீங்க.
மேல்பால ஸ்கூலில் தான் படித்தேன்.
ம்
மேல்பால படித்து பிறகு அங்கே இருந்து இந்த இவர் வெளிநாட்டுக்கு போகும்போது ஒரு ஃபாதரை ஏற்பிக்கிட்டு அவர் திரும்ப வந்தப்போ அவருக்கு திரும்ப அவரை ஒப்படைக்கல. பிறகு அங்கே மேல்பால ஸ்கூலை அப்படியே விட்டுட்டாரு.
எம்எஸ்ஆர் உங்களா?
ஆ விட்டார். பிறகு அங்கே இருந்தாக்கம் திரும்ப போய் சுங்காங்கடை போனார். இங்கே இருந்த ஏழைகளுக்கு இந்து மதமா கிறிஸ்து மதமா அப்படியே எந்த இதுவுமே இல்லை.
ம் ம் ம்
எல்லாருக்கும் வீடு இல்லாத ஏழைகளுக்கு வீடு வச்சு கொடுப்பாரு. அதுக்கு கொடுக்கக்கூடிய வேலைக்கு கொடுக்கக்கூடியது கோதுமை, அந்த டின்னு நெய் உண்டு இல்லையா, எண்ணெய் பெரிய பெரிய டின்ல வரும். இப்போ இல்லை இங்கே.
இப்ப வருத்த முடியாது, இறக்குமதி செய்ய முடியாது, அரசாங்கம் தடை செய்யுது.
ஆ வருத்த முடியாது. ஆ அந்த ஆ அது கொடுத்தாக்கும் வேலைக்கு கூலி. இங்கே இருந்து பரக்குன்னுல எல்லாம் வேலை, எங்கே வீடு வைக்கிறாங்களோ அங்கே இருந்து ஏழைகள் எல்லாம் போய் வேலை செய்து கொடுத்து பரக்குன்னுல போய் கோதம்பும் எண்ணெயும் வாங்கிட்டு வரணும் வாரத்துக்கு ஒரு தடவை.
ம்
அப்படி இல்லை நாங்கள் இங்கே இருந்து போய் நாங்கள் போயிட்டு இல்லை. ஆனால் இங்கே இருந்தெல்லாம் ஏழைகள் எல்லாம் போவோம்.
எங்களுக்கு இங்கே குடும்ப வீடு வைக்கும்போது அவர் ஹெல்ப் பண்ணி அப்பா நாங்கள் எல்லாம் வேலை பண்ணிட்டு அங்கே அப்பா டீச்சர் ஆகும்.
அப்பா பேர் என்ன?
தங்கைய ஆ ஜேம்ஸ் ஆ ஜேம்ஸ் ஃபாதர் தான் அப்பா அன்னைக்கு வேலை கொடுத்தது ஃபர்ஸ்டில் பறக்கணும்.
தங்கையன். தங்கையன் பையன் நீங்க
அப்போ அப்பா பனியாரி ஆகும். வீட்டில் இங்கே பன்னெண்டு ரூபா தான் சம்பளம் ஸ்கூலுக்கு. அங்கே ஆ அதனால வீட்டில் இருந்து விட மாட்டேங்க.
பள்ளிக்கூடத்து. ஆ,
ஏன்னா பன்னெண்டு ரூபாயில கிடைக்கும். அதனால ஆ பன்னெண்டு ரூபா அங்கே பன்னியாயிரம்னா இதை விட கூடுதல் கிடைக்கும்.
பணியாரம் தான் கூட கிடைக்கும்.
அதனால அங்கே போகணும். அதனால இவர் ஜீப்பை கொண்டு போய் இவர் குளிக்கக்கூடிய இடத்துல நிற்பார். பன்னாரி முடிஞ்சது அங்கேயே ட்ரெஸ் மாற்றிட்டு ஸ்கூலுக்கு வர்றது. திரும்ப சாயங்காலம் போயிடுது அந்த ஆ அப்புறம் அங்கே இருந்து இங்கே மலையடி ஸ்கூலில் வந்தார்.
ஆ ம்
இந்த ஆர்சிஎல்பி ஸ்கூலில். அந்த ஸ்கூல்ல இருந்து பிறகு கவர்மெண்ட்டில் கிடைச்சது. கவர்மெண்ட்ல கிடைச்சது இங்கே அருமனை முதல்ல, ரெண்டாவது மலையடியில் ஹெட் மாஸ்டர் இருந்து ரிட்டையர்ட் ஆனார்.
அப்படி இல்லையா?
ஆ
ம்
பரக்குன்னா அது ஒரு குண்டு தான். அதை அது கொண்டு வந்தது ஜேம்ஸ் ஃபாதர் தான். கூடுதல் அவர் எதுக்கு வேணும்னா எஜுகேஷன். எஜுகேஷனை ஏழைகளுக்கு கல்வி அறிவு. அடுத்து இங்கே இருந்து பரக்குண்டி சேனல் இருக்கு இல்லையா, அது வெட்ட வச்சது ஜேம்ஸ் ஃபாதர் ஆகும்.
ம்
ஆளுகளுக்கு அன்னைக்கு வேலை கொடுக்கறதுக்கு வேண்டி வேலை கொடுக்கறதுக்கு வேண்டி அந்த சேனலை வெட்டி தண்ணி இங்கே இருந்து பரக்குண்டி வழி கொண்டு போய் அந்த பாறையெல்லாம் உடைச்சா பார்த்தா தெரியும், பெரிய நூறு அடிக்கு மேலே ஆழம் இது இடம். அதை பாறையை உடைச்சாக்கும் அதுக்கு உள்ள கூட துரங்கல் போட்டு தண்ணி கொண்டு போயிருக்கிறது. அதெல்லாம் ஜேம்ஸ் ஃபாதருக்கு தான். ஜேம்ஸ் ஃபாதர் தான் அந்த குண்டா இருந்த இடத்துல தண்ணி கண்டதே ஏழைகள் கண்டது அப்போதான்.
ஆ
ஆ எல்லாம் தண்ணி இல்லை ஃபாதர். அது அந்த பார்த்தா மண் உள்ள ஏரியா இல்லை, அது ஒரு சரலா இருக்கும், வெள்ளை கல்லா இருக்கும்.
சுண்ணாம்பு மண் மாதிரி
சுண்ணா சுண்ணாம்பு மண்ணு மாதிரி இல்லை, சுண்ணாம்பு கல் மாதிரி. நம்ம போர் அடிக்கும் போது சில இடத்துல இந்த தரிதரா வரும் இல்லையா பாறை.
கல், சுண்ணாம்பு கல்.
ஏன்னா எந்த செடி நட்டாலும் விளங்காது. அதுல இருக்கக்கூடியது இத இந்த செடி மட்டும்தான். அது நம்ம இந்த ரோட்டோர நிழலுக்கு வைப்போம் இல்லையா, அந்த பதாமரம், பதாமரம் வச்சு போட்டிருப்பாரு.
ஆ
நாங்க இங்க இருந்து ஸ்கூல்ல போய் ஆ ரைட், அது அது ஒண்ணுதான் அங்க காറ്റാடியும் அது ஒண்ணுதான் அங்க தேரும்.
அதான் கோயில் பக்கத்துல நிக்குதே, அது மட்டும் தான் விட்டுருக்கிறிய.
வேற ஒரு மரமும் அங்க வளராது. அதுல வேற எந்த மரம் பாத்தீங்களா பக்கத்துல இல்லை, இருக்காது. அடுத்து நாங்க இங்க இருந்து ஸ்கூலா ஸ்கூல் எல்லாம் டான்ஸுகளை எங்களை அங்க கொண்டு போகணும். நாங்க அங்க போயிட்டு உண்டு. அங்க போய் ராத்திரி இந்த விதாமரம் அடிச்சு எங்களுக்கு அடியெல்லாம் கொடுத்துட்டு அவரு. ராத்திரி போய் எறிவோம். அப்ப அவர் தூங்க முடியாது இல்லையா, அந்த அதனால ஓடி போய் இப்பதான் அன்னைக்கு ஒரு இதாகும் எல்லாருக்கும். இன்னைக்குதான் எல்லா இடத்தும் ஆனதுனால இது இல்லை. நம்ம அன்னைக்கு காணக்கூடியது அங்கேதான். அந்த மரம் யாரும் பிறக மாட்டோம்.
இப்ப யாரும் பிறக்க மாட்டேங்கிறாங்களே. ஐயா ஐயா, நமக்கு அதுதான் வேலையா இருக்கு.
அது வேலை இருக்கு அன்னைக்கு. அப்படி பிறகு நிறைய இது இருக்காது. பிறகு சுங்காங்கடையில் காலேஜ் வச்சு இங்கே இருந்து அங்கே போனார். அங்கே இருந்து சுகம் இல்லாதாகி கோயிலில் வச்சு இறந்தார். இன்னும் அவர் வச்ச எஜுகேஷன் தான் நம்ம கன்னியாகுமரி வளர்ச்சி நல்ல புனிதர் நான் சொல்லலாம்.
அவர் ஒரு நல்ல மனிதன் சொல்லாமா, புனிதர்னு சொல்லாமா? அப்ப புனித பட்டத்துக்கு நம்ம முயற்சி பண்ணணும்.
கண்டிப்பா புனித புனிதர் கொடுக்கணும்னா அவருக்கு அருகதை. தேவசாயம் தான் கொடுத்த மாதிரி அவருக்கும் கொடுக்கலாம். ஏன்னா இதுவரை அவர் உழைச்சது அவருக்கு வேண்டி எதுவுமே செய்யலை.
ம்
அவருக்கு இன்னும் அவர் குடும்பத்துக்கு எந்த இதுவுமே செய்யலை. அங்கே இருந்து போய் வாங்கிட்டு வந்து இங்க செய்தாதான் இருக்கு. அவரு அவருக்கு புனிதர் கொடுக்கணும் உண்டுன்னா அவருக்கு தான் கிடைக்கணும்.
சரி, வெரி குட் சார்லஸ்.
ஆ அவ்வளவு நல்லது.
நல்ல கருத்துக்களை ஃபாதரை பற்றி பகிர்ந்துக்கிட்டீங்க, மகிழ்ச்சி.
ஆ இன்னும் ஒண்ணுமே நம்ம டயசிஸ்ல பாருங்க, அவர் வச்ச எஜுகேஷன் ஸ்கூலு தான் தனி நபரா வச்சது.
நூற்றாண்டு விழா,
நம்ம மறை மாவட்டம் வச்சது வேற, தனி நபரை வச்சு அவர் தான் இன்னைக்கு அவர் தான் ஸ்கூலு கூடுதலா இருக்கு. எல்லாம் வச்சிருப்பினும் அவங்க அதால உள்ள ஆதாயம் அவங்க எடுத்துட்டு இருக்கணும். ஆனா இவர் அது இல்லை, மக்களுக்கு சேவை தானே செய்தாரு.
வெரி குட், நன்றி.
ஆ.
ഞാൻ അവരെ தெரிந்து கொள்ளது ഞാൻ പ്രൈമറി സ്കൂൾ പഠിച്ചിട്ടിരിക്കുമ്പോൾ மாங்கால சர்ச்சுக்கு வரும்.
ம் ம்
அன்னைக்கு ஓலைக்கு
ம் ம் ம்
மங்கலன்னா பாத்திமாபுரம்.
பார்த்து இது பார்த்து வாங்குறோமா?
ம்
ம் அங்கே இவரை பார்க்குறது நான் முதல்ல. அவர் வாரது சைக்கிளில்.
ம்
அன்னைக்கு இங்கே ரோடு இல்லை.
ம்
இந்த சர்ச்சை வரை தான் இங்கே நம்ம ரோடு ஃபன் பண்ணிட்டு இருந்தோம்.
அப்படியா?
அப்புறம் ரோடு இல்லை.
ம்
மேப்பால இருந்த அந்த புண்ணாக்கரை கால்வாயாக்கும் அந்த பாலம் பண்ணுமே, அதில் அவரை முயற்சியிலாக்கும் அங்கேருந்து அந்த ரோடு கனெக்ட் கொண்டு வந்தது.
ம்
பாலம் பாலம்
அன்னைக்கு நெய்யாറ്റിங்கிற கேரளாவோட இந்த மாவட்டம். அவரை பற்றி நான் கூடுதல் தெரியாது கேட்டு அன்னைக்கு சின்ன பிராயத்தில் அவங்கள்ட்ட பேச முடியாது. இங்கே மாங்கார பள்ளியிலெல்லாம் ஒரு க சர்ச் கமிட்டி மெம்பர் உண்டு, அந்த புஷ்பம் சிஸ்டர் உண்டல்ல, அவருக்கு
கொடிலா புஷ்பத்துக்கா
தோமஸ் தோமஸ்
തോമസ് ആണ്.
தோமஸ்
அவருக்கு நல்ல கல்வி அறிவுள்ள ஆளாக்கு. அவர்கிட்ட கேட்டால் நான் കൂടുതലും அவரை பற்றி தெரியும். பேரெல்லாம் இல்லை இல்லை
தோமஸ் ஆள் இல்ல இல்ல
அவரே இறந்து
அவர்
அப்ப புஷ்பத்தை பிடிக்கணும்.
புஷ்பத்துக்கு அப்பா.
புஷ்பத்துக்காப்பா.
ஆமாங்க. ம் அவருக்கு அவங்களுக்கு கொஞ்சம் தெரியும்.
ஆமாம், அவர் அன்னைக்கு அந்த பள்ளியிலெல்லாம் போகும். ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் அங்கே நம்ம குட்டைக்கோடு ஸ்கூலில் தான் படிக்கிறது. அந்த சர்ச்சில் போக பையன்மாரெல்லாம் பந்தப்பட்டு தொடரும்.
அவரை ஏற்பாடுலாக்கும். இப்போ சர்ச்சிருக்க பகுதி ஒரு மாலை நேர சந்தையாக்கும்.
ஓ, மாலை நேர சந்தை.
சந்தை மேப்பாலையிலிருந்து கூட மேப்பாலைன்னா இங்கே தான் வரணும் அப்போ.
ஆ.
ஆமாம், அது மனைவிகளெல்லாம் கொஞ்சம் மீனவர்கள் உண்டு, ஆர்சி செட்டில் தான். அந்த பெண்களெல்லாம் இங்கே மீன் கொண்டு வரும்.
ம்.
நம்ம எல்லாம் அந்த கடைன்னு வச்சா மேற்பாலை பகுதியிലുള്ള செட்டிலெல்லாம் மீன் வாங்குறதெல்லாம் எல்லாத்துக்கும் மலக்கறி வாங்குறதெல்லாம் வரது இந்த சந்தையில.
இங்கே தான் மாங்கால.
மாங்கால சந்தையில
நானும் அங்கே போகும் இதில் வாங்குறதுக்கு இந்த பிராயத்தில். அது அவர் தொடங்கினாக்கும் முக்கியமாக மாங்காலையில் அவர் மார்க்கெட் தொடங்கி.
ம்.
ஆட்கள் எல்லாம் கேட்டதே மார்க்கெட்டு தான் மொத்தத்திலே.
ஆ.
அவர் பள்ளிக்கூடம் வேணுமா மட்டும் கேட்டுட்டு போதும் மார்க்கெட்டு தான் வேணும்னு சொன்னாங்க.
ஆமாம், അവരെ அன்னைக்கு ഈ അമേരിക്ക ഏഴോടെ സമയത്ത് പാൽപ്പൊടി வந்து കൊടുക്കില്ല மக்களுக்கு എന്നൊരു സ്കീമുണ്ടത്.
ம்.
இங்கே அது
ம்.
ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் எல்லாம் அது சர்ச்சுக்கு
ம்.
ஏழைகளுக்கு
வெளியில் எல்லாம் கொடுக்கும். நானும் போய் சாப்பிட்டுருக்கேன். அந்த
ம்.
ரொம்ப வறுமையான சமயம் ரொம்ப.
சர்ச்சுமாയിട്ട് பந்தமுண்டு.
ம்.
அதான் ഞാനും சர்ச்சுமாയിട്ട് ഞാൻ போறதுண்டு. இதாகும். அடுத்து மாங்காலையில் ஒரு பிரைமரி ஸ்கூல் கொண்டுறதுக்கு அவர் முடிச்சிட்டு
முயற்சி பண்ணார்.
ம்.
பிறகு
அப்போ இடம் இல்லை தயார்.
கூட கிடை கிடைக்காது கிடைக்காது.
அப்போ எனக்கு ஃபாதரு இங்கே ஒரு பிரைமரி ஸ்கூலுக்கு வேண்டி எல்லாம் முயற்சி எடுத்து அன்னைக்கு நெய்யாட்டிக்கரையாக்கும் DO office முயற்சி எடுத்து அனுமதி வாங்கியாச்சு.
ம்.
ஆனால் இடம் இல்லை. பள்ளிக்கூடம் பற்றி கேட்டால் இடம் கொடுக்கறதுக்கு இல்லை. அது இந்த ரோடு வரும் முன்னே ஆக்கும்,
ம்.
இந்த ரோடൊക്കെ வரும் முன்னே அதை அனுமதி வாங்கி வச்சது. இடம் இல்லாதனால ஃபாதர் மாற்றி கன்சல்ட் பண்ணிடு
ம்.
ஃபாதர் மாற்றி சொல்லி சர்ச் வைക്കുന്ന സമയത്തിൽ அவங்களுக்கு முயற்சி இடம் கொடுக்கறது കാര്യമില്ല.
ம்.
ഇപ്പോഴും അത് മാങ്കാല അഡ്രസ്സിൽ അതേ പള്ളി ഫാദർ മലടിയിൽ வச்சுக்கு நீங்க நல்லாயபுரத்தில்
அது ஆர்சிபிஎஸ் மேல்பாளையம்னு வச்சிருக்கு
மேல்பாலையில் வச்சு மலை அடியில்.
அந்த முன்னே முன்னே மாங்காலம் அட்ரஸ்ல இருந்தது, இப்பாக்கும் அது மேல்பாலை மாற்றிருக்கு.
மலடியில இருந்தது.
ம்.
ம். இப்ப இருக்கிறது ஆர்சிபிஎஸ் மேல்பாலை.
ஆமா ஆமா, அதை நடத்துறதுக்காக இல்லை, அது மாங்கால அட்ரஸ்ல எனக்கு ഞാൻ எல்லாம் இந்த மலடியிலெல்லாம் போய் எல்லாம் கட்சி வேலைக்கு போகும் மாங்கால அட்ரஸ் தான் இருந்தது.
ஆ ஒருவேளை ஒருவேளை இந்த ம்
அந்த சர்ச் கமிட்டியாக்கும் இது ஃபாதராக்கும் அதுக்கு ஏற்பாடுல அங்கே கொண்டு வந்து நடத்தி இடம் கிடைத்தല്ല அங்கே கொண்டு வந்து
இடம் கிடைக்காததுனால மோட்டணும்.
ம். அங்கேயும் ஒரு தேவி கஷேத்திரத்தில் உள்ளவங்க தான் கொடுத்துருக்காங்க.
இடம் கொடுத்தது.
தேவி கஷேத்திரவாக அப்படிதான் சொன்னாங்க.
ஆ இடம் கொடுத்துருக்கோம் அப்படி. ஆமாம், ஆனால் இதே அட்ரஸ்ல இருந்தாங்க.
மேல்பாளையம்.
இங்கே வாங்கிய பெர்மிஷன்ல பள்ளி அங்கே ஆக்கும் கொண்டு வச்சது.
ஆமாம்.
இது ஃபாதருக்கு முயற்சியில ஆக்கும், இங்கே யாரும் இடம் கொடுக்கறதில்லை.
ம்.
അതാക്കും. അപ്പോഴേ എനിക്ക് ഫാദർ എല്ലാം തുടങ്ങുന്ന സമയത്തുള്ള വസ്തുക്കളെല്ലാം സമയത്ത് ഫാദർക്ക് താ അന്നേക്ക് മർമ്മക്കത്തായമാക്കും.
ம்
குடும்பத்தில் வஸ்துக்கள் അവരെ കയ്യിൽ അംഗീകരിക്കുന്നത് இவங்களுக்கு அனுபவத்தில் கொடுக்க அல்லாத பயிற்சி கொடுக்கறது கொடுத்து கிடையாது,
ம்
அதிகாரம்
அதிகாரம் கிடையாது. அவருக்கு இவரை இஷ்டப்படி கொடுக்க முடியாது. இதாக்கும். அதில் நான் பிறகு வந்த சமயத்தை எனக்கு தாயார்கிட்டெல்லாம் கேட்டெடுத்தாக்கு நான் இந்த கதைகளெல்லாம் சொல்லும் அவர் இருந்தப்போ. அப்படியாக நான் அதெல்லாம் நோட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த தொகுப்பு பிள்ளை என்னைக்கே வந்தது வந்திருக்கு, ஆனால் வந்திருக்கு. சரி, வாங்காலே வாங்காலே வாங்கிறாங்க. அடுத்து ரோடு ஒரு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு வருடத்தில் இந்த ரோடு இணக்கியது.
நினைக்கிறேன். பாலம்.
இந்த நம்ம ஐம்பத்தி ஏழுல நம்ம தமிழ்நாட்டில் ஆச்சில்ல, மேப்பாலிலிருந்து மாங்காய் சிறுபக்கம் புனாக்கரை வாய்க்கால் வரை அவரை வச்சுல அந்த சாலை அமைச்சிருக்கு.
ஆமா ஆமா. ம்
பின்ன ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க் மேப்பாலில் நீங்க வருமின்னெல்லாம் അതൊക്കെ മാറ്റി.
ம்
இருந்து எங்களை சர்க்கன்னு எங்க நம்ம மடத்துக்கு பின்னால இருந்ததா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், சில்ட்ரன்ஸ் பார்க் இல்லை இல்லை அதெல்லாம் போயாச்சு.
ஆ அது உண்டு. எனக்கு ஆ இப்ப இல்ல, இப்ப இல்ல.
இப்போ இல்லை.
நூறு ஆபீஸ் வந்து
அப்படிக்கே பார்க்கும் சமயத்துக்குள்ள இதெல்லாம் பார்க்கறதுக்கு நான் அங்கே போய் அங்கே இந்த ஆட்டுக்கு குழையா இருக்கிறதுக்கும் புல்லு பறிக்கிறதுக்கெல்லாம் நம்ம நெல் கொண்டு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்தெல்லாம் அங்கே எல்லாம் சுற்றும்.
ம்
அப்படி பார்த்துட்டு நம்ம அங்கே போவோம், விளையாடலாம்.
அதில் விளையாடலாம், அங்க நாங்க எல்லாம் சறுக்கு விளையாடிருக்கோம்.
எங்க பொதுவாட்டு விளையாடத்தல் இடம்
எந்த இடத்துல இருந்து?
மடத்துக்கு நேர பின்னால எங்களுக்கு வீட்டுக்கு போற வழியில மற்ற பாக்கியத்துக்கு வீட்டு பறக்க அங்கே கொஞ்சம் இப்ப ஜானம் வாங்கியிருக்கேன்ல தர அந்த நூல்
உங்க வீடுல எல்லா சமயத்து
ஓ, அதுலையா?
நூல் ஆபீஸ் இருந்து இல்ல அந்த இதுல.
அங்கே கூட பின்ன மரங்கள் அதெல்லாம் சுற்றுகெல்லாம் அவங்க கெட்டி ஆளு இருக்கிறதுக்குள்ள இதெல்லாம் கட்டிட்டு சரக்கு வர்றது, ஊஞ்சாலு ஊஞ்சாலு இങ്ങനെ புல்ஸ் புல்சப்படுக்கிறது இதெல்லாம் அங்கே அப்படி ഉണ്ടായിരുന്നു.
ஆ இது கட்டி ஆளுகள் இருக்கிறதுக்கு பார்க்க இருக்கு பண்ணிட்டு அடுத்து சறுக்கி வரையதுக்குள்ள ஊஞ்சாலு
അപ്പോൾ ഞാൻ പോയി അതിൽ பயன்படுத்துவது இங்கிருந்து வாலிப குட்டிയൊക്കെ പോകും ഉഴുന്നാണ്.
ஆ
അതിൽ മുഖ്യമാണ് இந்த பகுதிகளிലൊന്നും അതില്ല ഒരിടത്തും. ഒരു ചിൽഡ്രൻസ് പാർക്ക് ഒരിടത്തും ഇല്ല, സ്കൂളിലും ഇല്ല, ഒരിടത്തും ഇല്ല. അന്നൊക്കെ അവരത് ചെയ്തു കൊണ്ടുവന്നിരും അവർക്ക് അവരെ
முதல் முதல்ல கொண்டு வந்தது பார்க் பிளேயிங் பாக்ஸ். அது வந்து பிறகு கிரவுண்டா இருந்து லேடிஸ் கிரவுண்டு பழைய
പിന്നെ അമ്മ ഗ്രൗണ്ടാക്കി വെച്ചിരുന്നു. അപ്പോഴാണ് ഇതെല്ലാം മാറ്റുന്നത് ചിൽഡ്രൻസ് പാർക്ക്. അവർ നേരടിயாக சந்தித்து பேசியது அவர் ரெண்டாவது இங்கே மேப்பால ஸ்கூலில். அப்போ ഞാനും ഞാനങ്ങ് പഠിக்கிறது வரல, அறுபத்தொன்னுல ഞാനങ്ങ് படிக்க வர்றது.
ஒன்பது பத்து பதினொன்று அதில் நான் படிக்கிறது. மூணாவது காரைக்குளம் ஸ்கூலில் இருந்தேன்.
ம்.
அப்புறம் அவருடைய நேரடியாக பைசதுக்கு நான் ஒரு மேடையில் போய் அவரை பற்றி கூடுதல் தெரியுது கேள்வி.
ம்.
அவர் தமிழகம் பேசியது எனக்கு தமிழ் அப்படி நல்லா பிடிக்காது, தெரியாது, பேச்சு தெரியும்.
ம்.
நான் அதை பற்றி அவரை பற்றி ஒரு போய் பார்த்து பேசி இங்கே வச்சு தெரியும் சில விஷயங்கள் பேசியாக்க அவரை பற்றி கூட எனக்கு தெரியுது, அவர் பேர் விவரங்கள் எல்லாம் தெரியுது.
ம்.
அப்புறம் அங்கெல்லாம் அந்த கெட்ட வேலைகள்லாம் அவர் செய்துட்டு இருப்போம். இந்த ஸ்கூல் வரும் முன்னே ஸ்கூல் வந்தது பிறகு அங்கே மடத்தை மடம் எல்லாம் மாற்றி செய்தாச்சு. பள்ளியை அங்கே ஒரு ஓலைக்கூரையில் அன்னில எல்லாம் அன்னைக்கெல்லாம் இருந்தது. அது பிறகாக்கி இதை பொழிச்சிட்டாங்க. நான் படிக்கும்போதெல்லாம் ஓலைக்கூரை தான் பள்ளி.
ஓலைக்கூரை.
அதை பற்றிலாம் பேசு பல விஷயங்களை பற்றி நம்ம இந்த இந்த பகுதியெல்லாம் வரும். அது பிறகு அவர் என்ன நட்டா மாங்கால சர்ச்சில் இருந்து கூட்டம் கழிஞ்ச ஞாயிற்றுக்கிழமை பேரணி வைக்கும்.
ம்.
பேர்
அப்படி நமக்கு இங்கே இருக்குல்ல அந்த பஞ்சாயத்து ஆஃபீஸில் இருந்த பகுதியில் எல்லாம் பாறைக்கூட்டம் இருக்கும். நம்ம ஒரு இடம் எல்லாம் வரும்போது இங்கெல்லாம் நிறைய கொல்லமாவு வச்சு விட்டுருக்கோம். பக்கத்தில் உள்ள காளவண்டிகளெல்லாம் கொண்டெல்லாம் பார்க்க ஆகும். இங்கே பார்க் செய்யுது. அது அங்கே நம்ம காலியாயிட்டு இருக்கும்.
ம்.
அப்போ ஒரு நாள் தகவல் வந்திருக்கு, இங்கே வச்சொரு பூஜை, அங்கே இருந்து பேரணியாக வந்து இங்கே ஒரு பூஜை, ஞானும் அதில் கலந்து கொண்டிருக்கோம். அதாக்க அவரை மற்றதிലേക്കുള്ള தொடர்புகள். പിന്നെ വ്യവസായத்துக்கு വേണ്ടി അവർക്ക് അക്കരെയുണ്ട്. இந்த இடம் സമയത്ത് പാറക്കൂട്ടം എന്നാണ് അന്നൊക്കെയുള്ള പേര്. പാറക്കൂട്ടം പാറക്കൂട്ടം എന്നാണ് പേര്.
பாறைக்கூட்டம்.
அங்கே பாറടി விளை நிற்கும், மலையாளி விளையில அது மாதிரியாக்கும் பாறைக்கூட்டம். பாறைக்கூட்டம் தான் முப்பது அடி பக்கம் உள்ள பாறை பாறை இறங்கி இருந்திருக்கு.
எல்லா பாறையெல்லாம் போச்சு இப்ப.
பாறை பாசது பாறசாலை பாறசாலை வெள்ளடா ரோடுக்குள்ள சல்லி மொத்தம் இங்கிருந்து போனதாக அன்னைக்கு.
பாறசாலை. ஆ ஆ ஆமாம்.
ம். ஒரு கான்ட்ராக்டர் வந்து இந்த கொடுத்து கொடுத்து இங்கே வேலைக்கார கொண்டு வந்து வச்சு மாசங்களோட இங்கே சல்லி அடிச்சு இந்த
இதெல்லாம் அடிச்சு
ம்.
பகுதிகளெல்லாம் சல்லி கொடுக்க. அன்னைக்கு வெள்ள இந்த மாங்கோடு வெள்ளச்சி பாறை இந்த ரோடு கிடையாது. பாறை கொண்டு போகணும்னா ரோட பக்கத்தில் இருக்கிறது இது மட்டும் தான் உண்டு. அந்த இது மாதிரி ஆக்கும் இங்கே கொஞ்சம் மைதானம் போல போட்டு தடுத்தாக்கும் இந்த நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கிறது. இதாக ரசாயன உரம் இங்கே வந்து வாங்க முடியாதா ஆரம்பத்தில் வந்தப்போ அவர் வந்துட்டு பறக்குந்துல வந்துட்டு ஒரு விவசாய சொசைட்டி போல இது ரசாயன உரம் விலைக்கு கொடுத்த கொடுக்கறது ஏற்பாடு பண்ணிக்கிட்டு அதுவும் அவராட்டு தொடர்பு தகவல் கிடச்சி நான் இங்கே அந்த விவசாயிகளை கொண்டு அங்கே போகும்.
ம்.
அங்கேருந்து வாங்கி நாங்கள் எல்லாம் விவசாய ரசாயன உரங்கள் வந்து வெளியில ஆரும் போட மாட்டோம்.
இல்லை, கிடைக்காது.
கிடைக்கவும் செய்யாத கிடைச்சோண்டதால இடம் சமயத்துல ரசாயனம் போட்ட மண்ணெல்லாம் நாசமாകുന്ന காரணங்கள் ஜனங்களை விவசாயிகளுக்கு எண்ணம் அதை மாற்றியதுக்காண்டியாக்க ഞാൻ இங்கே கொண்டு வந்தெல்லாம் செய்தெல்லாம் கொண்டு வந்து அதில் விளைச்செல்லாம் பார்த்தப்போ எல்லாருக்கும் நாங்கள் போய் எடுக்கும்.
ம்
இந்த கூட்டுறவு சங்கத்திலெல்லாம் போகும் ரசாயன உரமும் வராது.
ம்
அது வரும் வரைக்கும் பறക്കുന്ന நாங்கள் எல்லாம் போய் விளம் இந்த உரம் எடுக்குது. അതിന് പോലെ വലിയ முயற்சியாக அவருണ്ട്. ഇത്രയാകും ജനാനുഭവത്തിലുള്ള അവരോട് തുടർന്നു കൊണ്ടിട്ടുള്ള நிகழ்ச்சிகள். பிறகு சமயம்
அவருடைய ஆள் இப்போ இதுவரைக்கும் சொன்னது அவருடைய பணிகள். அவர் ஆள் எப்படி எல்லார்ட்டையும் பழகுவாரா? எல்லார்ட்டையும் எல்லார்ட்டையும்.
அது வந்திருக்கேன். ஆமா, എനിക്ക് ഞാൻ പറഞ്ഞ സമയത്തിൽ വരുമ്പോൾ ഞാൻ പോകുന്നത് எல்லாம் வர சமயம் பார்த்து சர்ச்சில் போகும் சமயத்து உடனே அடுத்த சர்ச்சுக்கு போகுமே.
ம் ம் அவருடைய செயல்பாடுகளை பார்க்கும்போது ஒரு பொது உடைமைவாதின்னு சொல்ல முடியுமா?
அப்ப இதெல்லாம் பொது நலவாதி, பொது உடமவாதி, பொது நலவாதி, நலவாதின்னு சொல்லலாம்.
பொது நலவாதி, பொது நலவாதி, ம்
பொது வேற, பொது நலம் இது வேற.
வேற வேற. ம் ம்
அതാണ് நான் ஒரு சமயத்துல யாரும் கண்ட்ரோல் செய்து அது பிறகு வந்த மாற்றம்.
சரி சரி.
பிறகு நான் படிச்சு அந்த மாதிரி வந்த சமயத்து അങ്ങോട്ട് இங்கே மாற்றத்தை தொடர வைക്കുന്നുണ്ട്. ഇപ്പോഴും பாரம்பரியத்தெல்லாம் பொதுவுണ്ട്.
ம் ம்
அவரெல்லாம் வந்து சர்ச்சோட வந்துட்டு அங்கே போகுது. பொதுமக்களுக்கு வேண்டிய அவசியம் இடத்துல அவர் தான் மேப்பாலைக்கு இங்கேயும் பறക്കുന്നു இதெல்லாம்
நல்லா செய்தார். எல்லாம் குமரி மாவட்டத்துக்கே ஒரு வெளிச்சத்தை கொண்டு வந்தார்.
ஆமா, நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த பகுதி அவர் தான் செய்தது.
ம்
அது ஆமா,
வெரி குட், நன்றி. அப்போ இன்னைக்கு ஃபார் ஜேம்ஸை பற்றிய அனுபவம், அது ஒரு பொது நலவாதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான உணர்வில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க.
அதுக்கு வேண்டி முயற்சித்திருக்கிறதாக அந்த இதெல்லாம் பொது
ம்
இந்த சாலையெல்லாம் வந்து சாலையெல்லாம் எல்லாரும்
சாலை, சந்தை, அதுபோல பிள்ளைகளுக்குள்ள
ம் விளையாட்டு
பார்க்கு,
பார்க்கு, அது சாதாரண யாரும் அது கவனிக்கிறதில்லை, யோசிக்கிறதில்லை.
யாரும் யோசிக்கிறது இல்லை.
இந்த பகுதி ஆ
விவசாய உரங்கள்,
ம்
ஒரு பார்க்கത്തുള്ള அனுபவமே நமக்கு அது உண்டு. அது தெரியாது, நமக்கு தெரியாது.
ம் அது மேலே மேலை நாட்டில் எல்லா ஊர்கள்லையும் இருக்கும்.
எல்லா ஊர்ல இருக்கு.
அடுத்து விவசாய கருவிகளும் அவர் வச்சிருந்தார் பரக்குன்னுல.
ஆமா,
விவசாய மற்ற இப்ப மாடர்ன் இது டிராக்டர் அது
பறக்குന്നില്ല. ஆமா, விவசாயம்
ம்
இதெல்லாம் வேற எங்கேயும் கிடையாது.
விவசாயிக்கு
ஆமாம், டிராக்டர்லாம் வச்சுருந்தாருல்ல.
ஆமா ஆமா.
விவசாயத்துக்கு வேண்டி ஏதாவது சமயத்தை என்ன போல பொதுமக்களுக்கு வேண்டி எல்லாம் வசதி செய்து கொடுத்தா அவரு தான் பறக்குന്ന് கேட்டு செய்துட்டு. இங்கேயும் மாங்காலையிலையும் அதுக்குள்ள நிலம் இல்லை, அதுவும் அவருக்கு அதுக்குள்ள தாല്പര്യമുള്ള ആളൊന്നും கிடையாது. ஒரு மனுவேல் உபதேசம் கூட ஸ்கூலில் உபதேசம் அட்டண்டராக இருந்தது.
ம்
அவர் தான் இதுக்குள்ள முயற்சியும் காரியங்களும் அந்த ஃபேமிலியில கம்ப்ளீட் ஆசையானது ഇവിടുത്തെ S C city.
ம் ம் Very good, நன்றி.
சொன்னாங்க வந்துட்டு சரஸ்வதி வீட்டு பக்கத்துல கொஞ்சம் இந்த பக்கம் சரஸ்வதி வீடு தெரியுமில்ல.
அது கொஞ்சம் இடத்துல அந்த இடையில
அந்த ஸ்கூல்ல பக்கத்துல. ம்.
இடையில
ம்.
ம்.
ஒரு ചെറിയ ஒரு ஷெட்டு போட்டிருந்து முதல்ல பிள்ளை.
ஷெட்டா? ஆ, முதல் சர்ச்.
ம்.
சரி சரி.
ம்.
ஒரு ஒரு பாயிண்ட், வேலிட் பாயிண்ட்.
பிறகு அங்கதான் மறைக்கிறது நடந்ததும் எல்லாம் எல்லாம் அங்கே நடந்தது. அப்படி இருக்கிறதுல என்னதோ கொஞ்ச நாள் கழிச்சு இந்த காளி பிள்ளை சொல்லி கேட்டுருந்த ஒரு நாயர், இந்த இந்த காளி பிள்ளை அவர் இந்த ஸ்தலம் விற்க போனார்.
ம் ம்
ம்.
ம் ம்
விற்க போனப்போ
ம்
இவர் இந்த சாமியார் வந்து
ம்
പിന്നെ அப்போ நாங்கள் என்ன சொன்னோம், அங்கே இருந்ததை விட இதில் நீங்கள் வாங்குங்க அப்படின்னு சொல்லி எங்கள் எல்லாருமே சொல்லி வச்சிருந்து சொல்லி வச்சப்பா அப்போ அவர் ஆ சரி பார்ப்போம்னு சொல்லிட்டு போனார்.
ம் ம்.
போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு மீண்டும் வந்து சொன்னார், அதை விட இது நல்லா இருக்குது அதை சொல்லி இங்கே வந்து இங்கே தொடங்கி அது ஒரு பெரிய ஒரு இதை வச்சு
எந்த ஆண்டு?
ஆ அந்த ஆண்டு மீண்டும் ஒன்றும் கேட்காதுங்க.
அது எழுதி.
ஆ, சரி சரி சரி
ஆண்டு வேணும்னா இனி அவருக்கு மகன் எங்க ஊர்ல இருக்க அவனோட கேட்டதான் தெரியும்.
சரி சரி சரி.
சரி, வேற என்ன முக்கியமானது? இடம் வாங்கினாரு, கோயில் ஷெட்டில் இருந்ததை இங்க மாத்தினாரு.
ஆ இங்க இங்க மாத்தினார்
அப்புறம் வேற என்ன? நீங்க கேசஸ்ல எல்லாம் வேலை செய்தியல்ல?
மாத்தினாரு. பிறகு வந்துட்டு கேஎஸ்ல கொஞ்சம் இடம் சரச ஒன்று, நான் ஒன்று, இங்கே உள்ளவங்க இல்லை, நான் நான் ஒன்று, ரெண்டு பேரும் தான் முதல்ல முக்கியமாயிட்டு அங்கே போனது. அங்கே போனப்போ அடிக்கடி அங்கே வருவார், என் பிள்ளைகளை பார்க்கணும் என்று சொல்லிட்டு அங்கே வருவார். அங்கே வந்து இருந்து கொஞ்ச நாள் அங்கே இருந்து அவருக்கு சரீர சுகம் இல்லை பிறகு.
அங்க என்ன இந்த இடத்துல மேற்பாளையா?
இல்ல, சுங்காங்கடை.
ஆ
எங்க பறக்கம்னா சுங்காங்கடையா?
சித்தக்கடையில்
இப்போ நீங்க சுங்காங்கடையில இருந்தீங்களா?
அங்கேயே நாங்கள் இருந்தோம். நானும் சரசவும் சரசம் சரசம் தெரியலையே,
ஆ, சரி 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 சரி.
ஓ, அது எனக்கு.
அங்கே இருந்தோம். இப்போ சரசம் அங்கதான் அங்கதான்
இப்ப சரசாங்கம் உண்டு, பார்த்தோம், சரசத்தை பார்த்தோம்.
പിന്നെ ഇനി என்ன என்ன அவரை பற்றி சொல்ல இருக்கு?
கோயில் கட்டினது
ஒரு நல்ல மனுஷன்.
போயிட்டு
கோயில் கட்டினது அவர் தானே?
ஆ கட்டாயம் அவரு தான் அந்த கோயில், இந்த கோயில் இல்லை, சின்னதாக இருந்தது ஒரு கோயில், அவரு கட்டினார்.
ம் ம் ம். அதுல அவரு கூட நின்னது யாரு அந்த டைம்ல?
அந்த டைம்ல கூட நின்னது வந்து தெரியுமானது என் அப்பத்த மகன் நேசமணின்னு சொல்லிட்டு
ஓ, கரெக்ட் கரெக்ட், நேசம்.
நேசமணி ഉണ്ടായിരുന്നു.
ம் ம் ம்
പിന്നെ പാലസ്
ம்
ம்.
ஆ, பாலஸ் இறந்து போச்சு.
நேற்று வந்து சாரத்தி அப்புறம் நேசமணி சார் இல்லையோ?
ஆமா,
அவரும் உண்டு. அவரு நேசம் சாரு
ம்
சாருக்கா.
ஒரு நேரம் அவர் வீட்டில் இருக்க மாட்டார்.
ம்
நேசம் சாரு
ம் ம்
எப்பொழுதும் ஓடிட்டே தருவார் இதுக்கெல்லாம்.
ம் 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 ம்.
இனி இனி என்ன முக்கியமாയിട്ട്
தொடக்கத்துல என்னோட
சரி, வெரி குட். நல்ல ஒரு மனுஷன், நல்ல ஒரு புனிதர், நல்ல ஒரு புனிதர், ஏழைகளுக்கு வாழ்வு கொடுத்த ஆளு.
அப்போ கட்டாயம் அவர் செய்த கட்டாயம் அவர் இதெல்லாம் செய்தார் செய்தார்.
சரி, அவருக்கு புனித பட்டம் கொடுக்கலாமா?
இவரை போல இങ്ങനെ வந்த தாய்மார் ஒருத்தர் இல்லை.
வருத்தம் இல்லை, அவர் வெள்ளக்காரர் இல்ல.